என்ன எல்லா நியூஸும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த பரமக்குடியில் அங்கே ஒரு தரைப்பாலம் இருக்குது, அதில் வைகை ஆறு போகுது. அங்கே இருக்கக்கூடிய மணல்லாம் அள்ளி இருக்கிறாங்க. அது பக்கத்தில் வந்து சந்திரசேகரன் ஒருத்தர், அவர் ஆட்டோ போட்டு ஓட்டுறாரு. அவருடைய மைத்துனர் அவரும் விக்னேஸ்வரன், அவரும் ஆட்டோ போட்டு அவங்க அந்த பிச தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே மணலில் அடிக்கடி இந்த வந்து தரைப்பாலம் பக்கத்தில் அள்ளுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸு வந்து வந்து விரட்டினதில் வந்து விரட்டியிருக்காங்க. அது அதில் ஒரு ஆளை இந்த சந்திரசேகரனுங்கிறவரே பிடிச்சி போலீஸ்கிட்ட இது பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இருந்தது கொஞ்சம் நேரம் தான். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருந்து தூங்கியிருப்பார் போல இருக்குது. அதுக்குள்ளார இந்த மணல் மாஃபியாக்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து தூங்கிட்டு இருந்தவர் ஆட்டோவில் தலையிலே நங்கு நங்குன்னு வெட்டி பதறி அடித்து அவர் எழுந்திரிக்க முடியாமல் இருந்திருக்காரு. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அள்ளி கொண்டு போய் இருக்காங்க. அதை தடுத்திருக்காரு அவருடைய மைத்துனர் விக்னேஸ்வரன், அவரை அடிச்சிருக்காங்க. பிறகு இவரை வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது முடிஞ்சு பக்கத்தில் ஒரு டீ கடை, அங்கே போய் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இந்த விக்னேஸ்வரனுங்கிறவரையும் துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. ஒரு டீ கடையில் போய் ஒளிஞ்சிருக்காரு, அங்கேயும் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டீ கடையில் உன் கடையில் வந்து தானே ஒளியிறான், நீனும் இருக்க மாட்டாடான்னு சொல்லி அந்த டீ கடைக்காரனையும் அடிக்கிறாங்க. அவர் இதில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள், பண்டங்கள், சிலிண்டர் எல்லாத்தையும் தூக்கி வீசுகிறாங்க. இதெல்லாம் சிசிடிவி பதிவாக இருக்குது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே புதுக்கோட்டையில் பார்த்தோம், ஜகபர் அலிங்கிறவர் கனிம வள கொலையை சமூக ஆர்வலரை கொன்னாங்க.
கொல்லப்பட்டார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா லாரி ஏற்றி கொன்னாங்க.
இங்கே ரெண்டு இது அந்த புதுக்கோட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் பண்ணிங்கன்னா ராமநாதபுரம் பரமக்குடியில் இது நடந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறது?
அது இது வந்து செந்தில் பாலாஜிக்கு கிடைத்த வெற்றி அப்படிதான் நான் பார்க்குறேன். நம்ம வந்து ஒரு சாடிஸ்டமாக நம்ம பேசுகிறோம், இது குதர்க்கமாக பேசுகிறோம்னு யாரும் நினைக்க வேண்டாம். உண்மையிலேயே இது செந்தில் பாலாஜிக்கு தான் இந்த வெற்றியை அர்ப்பணிக்கப்பட வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு, திராவிட மாடல் கொள்கைக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் பார்க்குறேன் இதை. ஏன்னா அவர் என்ன சொன்னார், நம்ம ஆட்சி வரட்டும், பதினோரு மணிக்கு நம்ம பதவி ஏற்றா பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள்லாம் மண்ணள்ளிங்க, யாராவது குறுக்க வந்தால் அவங்களெல்லாம் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்,
அதிகாரிகள் என்ன கதி ஆவாங்கன்னு நான் காட்டுறேன்.
அவங்க என்ன கதிக்கு அவன் ஆளாவன் நான் பார்க்குறேன். ரோட்டில் நின்று சண்டை போடும்போது ஏய் அவனை நான் விட்டு தேட மாட்டேன்டா, நான் உன்னை பார்க்குறேன்டா, அதுவும் இந்த நான் உன்னை பார்க்குறேன்டான்னு அதுவும் டெல்டா பகுதியில் சொல்லிட்டான்னா அது வந்து எவ்வளோ பெரிய வார்த்தைங்கிறத உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா அது அதோட கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாட்டில் பாலாஜின்னு சொன்னது. நீங்கள் பதினொன்று அஞ்சுக்கு தாராளமாக நீங்கள்லாம் மண்ணள்ளுங்க, இது வந்து முன்னேறு எப்படி போகுமோ அதுதான் பின்னேறும் போகுங்கிறது. ஆட்சியாளர்கள் வந்து அது இந்த மாதிரி அக்கிரமங்களை அட்டுழியங்களை அலோவ் பண்ணதுனால தான். அதுவும் அந்த வீடியோ நான் பார்த்ததுல அந்த முழு வீடியோ நான் பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் அந்த சின்ன
ஆமாம், இப்போ நாலு நிமிட வீடியோ இதில் வந்திருக்கு, மீடியாலேயே வந்திருக்கு.
மீடியாலேயும் நான் அந்த சின்ன வீடியோவில் அந்த சிலிண்டரை தூக்குறது அதெல்லாம் பார்த்தேன். ஒரு சின்ன பையன், பள்ளிக்கூடம் போகிற பையன் ஒருத்தன் வந்து டிராயரை போட்டு அவன் தடுக்க பார்க்குறான்னு நினைக்கிறேன். அவங்க வந்தவங்களெல்லாம் வந்து த அதாவது தான் உறவுக்காரங்களையோ அப்பாவையோ அண்ணனையோ யாரோ அடிக்கிறாங்கன்ட்டு அவன் வந்து தடுக்க வரான்னு நினைக்கிறேன். அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய சக்திக்கு உட்பட்டு ஸ்டவ்வை விட்டறிகிறான், ஒரு சின்ன ஸ்டூலை விட்டறிகிறான், அவன் வேற எதையோ எடுத்து தடுக்கிறதுக்கு பார்க்குறான், அவங்கள அடித்து விரட்ட பார்க்குறான். அதில் பாருங்கள், அவன் அடிக்கும்போது பின்னாடி அவனை கையை பிடிச்சி ஒரு சுழட்டை சுழட்டி இது பண்ணலாம் பார்க்குறா இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சினிமாவில் காமிக்கிற வன்முறையெல்லாம் தோத்துரும் அப்படிங்கிற அளவில் நான் பார்த்தது என்ன, ஒரு நாற்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் வீடியோ இருக்கும். ட்விட்டரில் யாரோ போட்டிருந்ததை பார்த்தேன். அஜ்மல் கான், ஏன்னா பாயே சொல்கிறாரு, தொப்புள் குடி உறவே சொல்கிறாரு உங்களை பார்த்து. ஆனால் இது வந்து இதோட மட்டும் இல்லை பாருங்க, அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் விஓ ஒருத்தரை இழுத்து போட்டு வெட்டி கொன்னாங்களே, அந்த முறப்பநாடு, தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு விஓவை வெட்டி கொன்னாங்க.
ம். முறப்பநாடு, தூத்துக்குடி. ஆ.
அந்த ஜகபர் அலியை ஒரு தரைக்கு ரெண்டு தரையா ரிவர்ஸ் எடுத்து அந்த ஆள் சாவட்டங்கிறதுக்குன்னு ஏற்றி கொண்டு அவங்க ஒப்புதல் வாக்குமூலமும் கொடுத்துருக்கான்.
ம்.
இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிற இடத்து. அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோவில் பின்னாடி இருந்த அகழியில் இருந்த மண், நாம் பேசியிருக்கோம் இதே அரங்கத்தில், அகழியில் மண் எடுத்தாங்க. இந்த மாதிரி மண்ணுக்காக வேண்டி இவங்க என்ன அட்டுழியெல்லாம் பண்ணுறாங்க. நாம் பேசுகிற ஒரு விஷயம் இப்போ வலதுசாரி சோசியல் மீடியாவில் வலதுசாரி நபர்களால், தேசியவாதிகளால், இந்து தேசியவாதிகளால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கேரப்பாகி, இது நேத்திலேருந்து பார்க்குறேன். நேத்திலேருந்து எனக்கு ஒரு சுரண்டையிலேருந்து லாரி எப்படி வரிசையாக போகுது, அது ஒரு ஐம்பது லாரி அறுபது லாரி நம்ம அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் நம்ம கவுண்ட் பண்ணும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே மூச்சு முட்டும், அந்த மாதிரி போகிறது.
போகுது.
நம்ம தொடர்ந்து அதை பற்றி இங்கே தென்காசியிலையும் திருநெல்வேலியிலையும் எப்படி இயற்கை வளம் சூறையாடப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். இப்போ இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் போய் நின்று அதை பாருங்கள், ஒவ்வொருத்தனா வம்புக்கு வந்து சந்திரசேகரனை அடிக்க போய், அப்புறம் விக்னேஸ்வரன் அடிக்க போய், அப்புறம் டீ கடைக்காரனை அடிக்க போய், அந்த சின்ன பைய பள்ளிக்கூடம் போகிற பையில டிராயர் போட்ட பையனை அடிக்க போய், இது வந்து ஒரு ஊர் கலவரமாக ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இவங்க ஒழுங்கு மரியாதையாக நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இது மாறக்கூடிய வாய்ப்பு கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, இது அரசாங்கம் செய்ய வேண்டிய செயலை செய்யலை. ஒழுங்காக மண் அள்ளும் போது திருடும் போதே அரசாங்க ஆட்சியாளர்கள் தடுத்திருந்தாங்கன்னா, காவல்துறையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் அந்த நேரத்திலேயே தடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வரப்போகிறது கிடையாது. நாளைக்கு இது வந்து ஒரு தனிப்பட்ட பகையாக மாறி இது சட்டம் ஒழுங்கை தாண்டி இது உயிரை பறி பறிக்கக்கூடிய அளவில் போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிற்கிது. இது எல்லாத்தையுமே வந்து எருமாட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி இந்த ஆட்சியாளர்கள் அணுகுறாங்க. என்ன கேட்டால் கலெக்டர் என்ன பண்ணியிருக்கணும், இத்தனை நேரம் அவனெல்லாம் புடி, பிடிச்சி அவனை செக்ஷனை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணு. ஏற்கனவே அவன் வந்து அவன் ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவன் பேரில் ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸ் இருந்ததுன்னா அவனை குண்டர் சட்டத்தில் உள்ளே போடு. இந்த மாதிரி பிரச்சனையை அணுகியிருந்தா பிரச்சனை இல்லை. பார்க்குறவங்க கூட என்ன நினைக்கலாம், ஏதோ மண் அள்ளிட்டான் அவன், ஏதோ மாட்டு வண்டியில் அள்ளினானோ இல்லை ஒரு சின்ன டாட்டா ஏஸில் அள்ளினானோ தெரியாது, அதுக்கு போய் நீ ஏன்டா மூச்சை பிடிச்சிட்டு பேசுகிற? ஒரு சிறு பொறி எவ்வளோ பெரிய காட்டு தீயா மாறுங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டே இருக்கு இந்த திராவிட மாடல். இதுதான் இவங்களுடைய ஆட்சி லட்சணங்கிறத மீண்டும் மீண்டும் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு நாம பார்த்த செய்திகள் கிட்டத்தட்ட எல்லாமே இந்த ஆட்சியாளர்களின் கையாலாகாத தனத்தை மட்டுமே காண்பிக்கின்றது.